ஓம் நமஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரினே. சாதுசங்கம். சுவாமி விவேகானந்தருடைய சாநித்தியத்துடன் இன்றைய சாது சங்கத்தை நாம் அனுபவிக்கலாம். இரண்டு அருமையான சம்பவங்கள், அவருடைய அன்றாட வாழ்க்கையில் நடந்த இரண்டு சம்பவங்கள் இன்று நாம் பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் பேலூர் மடத்தில் இருக்கிறார். அவருடைய கடைசி காலம். நிறைய பேர் பார்வையாளர்கள் வருகிறார்கள். யாருக்கு என்ன தேவையோ அதை அவர்களுக்கு உபதேசமாக அருள்கிறார். ஒரு இளைஞர் வருகிறார். எப்படிப்பட்ட இளைஞன்? இன்றைய சோசியல் மீடியாவில் சிக்கி தவிக்கும் இளைஞனை போன்றவன். நிறைய கேள்விகள் அவன்கிட்ட இருக்கும். ஆனால் அதற்கான அறிவுபூர்வமான உழைப்போ வேறு எந்த விதமான உழைப்பும் இல்லாத சாதாரணமாக படித்து அல்லது கேட்டவற்றையே அறிவாக நினைத்து கொண்டிருப்பவன். ஏதோ ஒரு சில நுனிப்புல் மேய்ந்து விட்டால் எல்லாம் தெரிந்து விட்டது என்று இருப்பவன். அப்படிப்பட்ட இளைஞன் சுவாமி விவேகானந்தரிடம் வருகிறான். வந்து சுவாமிஜியை வணங்குகிறான். வணங்கி, சுவாமிஜி, நீங்க ஹிந்து சமயத்தை சீர்திருத்தம் செஞ்சிட்டீங்க, எல்லா பழைய கருத்துக்கள்லாம் தவிடு பொடி ஆக்கிட்டீங்க அப்படிங்கிறார். சுவாமிஜி சொல்றார், அப்படிலாம் நான் ஒன்றும் செய்யலைப்பா, என்ன செஞ்சேன்னு? இல்லை, நீங்க பழைய கருத்துக்கள் எல்லாம் ஒதுக்கிட்டீங்களே அப்படின்னார். நான் பழைய கருத்துக்களை எதுவும் ஒதுக்கவில்லை. சொன்னது எல்லாமே உபனிஷதங்கள், பகவத்கீதை இது போன்ற விஷயங்களின் அடிப்படையில் புதிய மொழியில் நான் கூறினேன், அவ்வளவுதான். பழைய விஷயங்களை நான் எதுவுமே ஒதுக்கலை, பழுதான விஷயங்களை தான் ஒதுக்கி தள்ளினேன் அப்படின்னு அவன் சொல்றார். இல்லை, நீங்க பழைய விஷயங்கள்லாம் நிறைய ஒதுக்கிட்டீங்க சுவாமி, எப்படி? அவர் சொல்றார், இப்போ கங்கையில குளிச்சாதான் முக்தி கிடைக்கும் அப்படின்னு எவ்வளோ பேர் நம்புறாங்க. என்னோட பாட்டி நம்புறாங்க, என்னோட தாத்தா நம்புறாங்க. அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க அதெல்லாம் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. உங்களுடைய லெக்சர்ல எல்லாம் அப்படி சொல்லியிருக்கீங்க. இல்லப்பா, நான் அப்படியெல்லாம் சொல்லலை. கங்கை நீரை பருகாதவன் நல்ல பாடகனாக வர முடியாது என்பது என்னுடைய நம்பிக்கை. சுவாமி விவேகானந்தர் இதை சொல்றார். அது மட்டும் இல்லை, நான் தினமும் கங்கையில் நீராடுகிறேன். உடம்பு சரியாக இல்லை என்றால், போய் குளிக்க முடியவில்லை என்றால் கொஞ்சம் கங்கை நீரை எடுத்து வாயில் இட்டுக் கொள்கிறேன், தலையில் தெளித்துக் கொள்கிறேன். அன்னை சாரதா தேவியாரை சுவாமி விவேகானந்தர் மேலை நாட்டிலிருந்து திரும்பி வந்தவுடன் எப்படி சந்தித்தார் தெரியுமா? கங்கையில் நீராடி ஈர உடையுடன் அன்னை சாரதா தேவியாரை தரிசிக்க சென்றார். கங்கை மீது சுவாமி விவேகானந்தருக்கு அவ்வளவு பக்தி.
அதையெல்லாம் சுவாமி விவேகானந்தர் அந்த இளைஞனுக்கு சொல்கிறார். அதனால பழமையை நான் எதையும் மாற்றவில்லை, அதற்கு ஒரு புது உத்வேகம் கொடுத்தேன், அவ்வளவுதான். மற்றபடி பழமையை நான் தள்ளுவதற்காக வரவில்லை, பழுதானதை நீக்கவே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் புரிய வச்சார். அப்போ அந்த இளைஞனுக்கு அப்போது தான் புரிகிறது, சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக படித்துவிட்டு அதுவே விவேகானந்தர் சொன்ன கருத்துக்கள் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த ஒரு சாதாரண தன்மையை மாற்றுகிறார். இன்றைய இளைஞர்கள் பலரும் இவ்வாறு இருப்பதை நாம் கவனிக்கிறோம். அவர்களெல்லாம் இங்கு கொஞ்சம் அங்கு கொஞ்சம் எல்லாம் படித்துவிட்டு இவர் இப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார் என்று அதிலேயே சிக்கிக் கொண்டு விடுகிறார்கள். சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்களை ஆழ்ந்து வாசிக்கும் போது பழமைக்கும் பழமையாய் இருக்கும், புதுமைக்கு புதுமையாகவும் இருக்கும், பழமை மாறாத தன்மை இருக்கும். வேடிக்கையா ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு இளைஞன் வளர்கிறான் என்றால் அவன் திருமணமாகிவிட்டது என்றால் தாயை தள்ளிவிடக்கூடிய தவறை செய்யாத இளைஞர்களைத்தான் விவேகானந்தர் விரும்புவார். மனைவி வந்து விட்டால் அப்படின்னா அவளையும் பாதுகாக்க வேண்டும், தாயை மறந்து விடக்கூடாது. தாய் தந்த அந்த தைரியம், தாய் தந்த அந்த வாழ்க்கையில் அதோடு சேர்ந்து புது நபர் ஒருவர் வரும்போது அந்த வாழ்க்கை விஸ்தாரம் அடையும், விரிவடையும். அது போன்ற நிலைதான் சுவாமி விவேகானந்தர் இன்றைய இளைஞர்களுக்கு சொல்கிறார். அடுத்து கொஞ்ச நேரத்துல இன்னொரு பார்வையாளர் வருகிறார். அவர் எப்படி இருக்காரு? வயதானவர், பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு திருமணம் எல்லாம் இட்டு ஆடி அசைந்து வருகிறார். வந்தவுடன் அந்த இளைஞருக்கு சுவாமிஜி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டிருக்கார் போல இருக்கு. அவர் சொல்றார், சுவாமிஜி, நீங்க நம்முடைய பழமையான இந்து தர்மத்தை நீங்க பாதுகாத்துட்டீங்க, நீங்க பெரிய ஒரு காரியம் செஞ்சிட்டீங்க, உங்களெல்லாம் நினைச்சு எங்களுக்கு பெருமிதமாக இருக்கிறது, அப்படி இப்படின்னு நிறைய சுவாமிஜியை பாராட்டுகிறார். சுவாமிஜி எல்லாத்தையும் பார்க்கிறார், அவருடைய நிலைமையை பார்க்கிறார், அவர் என்னவா இருக்கிறார் எல்லாத்தையும் பார்க்கிறார். பார்த்துவிட்டு ஆள் வளர்ந்திருக்கிறார், ஆஜானுபாகவா இருக்கார், ஆனா ஆழம் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறார். அவர் சொல்றார், வெறும் சடங்கையும் சம்பிரதாயத்தை மட்டுமே நாம பிரச்சாரம் செய்யக்கூடாது, அது மட்டுமே கிடையாது, நான் சொன்னது எல்லாமே ஆன்ம ஞானம் பெற வேண்டும் என்று தான் என்னுடைய சொற்பொழிவுகளிலும் என்னுடைய கடிதங்களிலும் நான் கூறியிருக்கிறேன். என்னுடைய உபதேசங்கள் எல்லாமே மனிதன் சடங்குகளிலேயே சிக்கிவிடக்கூடாது, அதிலேயே நின்று விடக்கூடாது. சடங்குகள் அவசியம், ஆனால் அதுவே எல்லாம் என்று நினைத்துவிடக்கூடாது. சடங்குகளுக்கு பின்னே தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்திற்கு பின்னே உயிர்த்தன்மை இருக்கிறது, ஆன்ம தத்துவம் இருக்கிறது. அதை அறிந்து கொள்வதற்காக மனிதனுக்கு வழங்கப்பட்ட உடல் உறுதியாக இருக்க வேண்டும், மனதில் தன்னம்பிக்கை நிறைந்திருக்க வேண்டும், அறிவில் தெளிவு இருக்க வேண்டும். இப்படி எல்லா இடங்களிலும் வலிமை வேண்டும். உபனிஷத் சொல்லக்கூடியது எல்லாமே வலிமை, வலிமை, வலிமை. பயமற்றவனாக இரு, அபி அபி. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெறும் சடங்கு மட்டும் இல்லை ஐயா, நான் சொல்றது மனிதன் ஆன்ம ஞானம் பெற வேண்டும். அவ்வாறு அவன் பெற்றால் என்னாகும்? வலிமை உடையவனாக இருப்பான். தன்னம்பிக்கையும் அவசியம் இருக்க வேண்டும், தெய்வ நம்பிக்கையும் அவசியம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்லி வந்தேன். அதாவது அப்படி இருந்தால்தான் இந்து மதம் காப்பாற்றப்படும், இந்து மதம் அடுத்த நிலைக்கு போகும் அப்படின்னு அவர் புரிய வைக்கிறார். இந்த நிலையை இந்த அந்தணர் வந்தவர், இவருடைய நிலையில்தான் இன்றைய மக்கள் பலரும் இருக்கிறார்கள் என்று நாம் காண்கிறோம். கோவிலுக்கு போவார்கள், ஆனால் தெய்வத்தை நம்ப மாட்டார்கள். தன்னுடைய கர்ம வினைகளை நம்புவார்கள், கடவுளின் கருணையை நம்புவதில்லை. இதை நாம் பார்க்கிறோம். அதாவது மாயையை நம்புற அளவிற்கு பிரம்மனையோ தெய்வத்தையோ நம்புவதில்லை. தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய அன்கான்சியஸ் மைண்ட் டீப் டவுன், அவருடைய அடி மனதில் என்ன இருக்கிறது என்றால், நம்மால் பிரம்மனையோ தெய்வத்தையோ தரிசிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. அவர்கள் எல்லாம் சடங்கை பிடித்து கொண்டு இருப்பார்கள். சுவாமி விவேகானந்தருக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. முதலில் வந்த இளைஞன் எப்படி இருந்தான் என்றால், அரைகுறை அவசர புத்தி அப்படி இருப்பவன், எதை கண்டாலும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம், அந்த நிலையில் இருக்கக்கூடிய இளைஞன் அவ்வாறு இருந்தால் சுவாமிஜி அவர் தகுந்த மாதிரி பதில் கொடுத்தார். ஆனால் இந்த முதியவர் எப்படி இருந்தார்? பிராமணராக இருந்தாலும் அவர் சம்ஸ்காரங்கள் ஆழமாக இல்லை. விவேகானந்த சுவாமி எதை எதிர்பார்க்கிறார் என்றால், ஆழமான அனுபவம் மிக்கவர்களாக, குறைந்தபட்சம் தெய்வம் உண்டு, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கும் வாராது பாப்பா, பாரதியார் பாடிய மாதிரி அந்த ஒரு கன்விக்ஷன், அந்த ஒரு உறுதிப்பாடு விவேகானந்தர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். அந்த முதியவரிடம் அது இல்லாததை கண்டு அவர் வருத்தப்படுகிறார், அவரை திருத்துகிறார். அரை குறை அறிவு, அவசர அறிவு அது என்று இல்லாமல் ஆழமாக போக வேண்டும். அவ்வாறு போனோம் என்றால் இந்து மதம் இன்னும் நல்ல முறையில் வளரும். இது சுவாமி விவேகானந்தர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த இரண்டு பேருமே இப்படி இருந்து ஒருவர் வந்தார், ஒருவருக்கு ஏற்றபடி இளைஞனுக்கு என்ன சொல்றார், பழமையை தள்ளிவிட்டீர்கள் என்று சொன்னதுக்கு, இல்லையப்பா நான் தள்ளவில்லை, பழுதானதைத்தான் தள்ளினேன் என்று சொன்னார். அதையும் அங்கிருந்த ஒரு பிரம்மச்சாரி கவனித்து பார்க்கிறார். வயதானவர் வந்தார், அவருக்கு என்ன வேண்டுமோ அதை கூறினார். அதாவது பழமை மாறாத புதுமை ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதுமை என்பதற்காகவே அல்ல, அது பழமைக்கு எந்த அளவிற்கு பக்கபலமாக இருக்கிறது, இரண்டையுமே பார்த்து இரண்டு பேருக்குமான உபதேசங்களை சுவாமி விவேகானந்தர் கொடுத்தார். இரண்டு பேரும் வந்தது அவருடைய கேள்விகள், சுவாமிஜியோட உபதேசங்கள், பதில்கள் எல்லாவற்றையும் அங்கு இருந்த சுதீர் என்ற சுவாமி சுத்தானந்தர், சுவாமி விவேகானந்தருடைய சீடர், அவர் அது ரெண்டு பேர் தான் கேட்டுக்கிட்டு இருந்தார். இதை கடைபிடிப்பதா அல்லது அதை கடைபிடிப்பதா, நான் எதை கடைபிடிக்க வேண்டும்? அவர் சுவாமி விவேகானந்தருடைய முக்கிய சீடர் அல்லவா, அவருக்கு உடனே குழப்பமே வரவில்லை. முதலில் லேசாக குழப்பம் வந்தது, ஆனால் கொஞ்ச நேரத்தில் தெரிந்து விட்டது. உடனே தனது கேள்வியை சுவாமி விவேகானந்தரிடமே கேட்கிறார். சுவாமிஜி, நான் இரண்டையுமே கேட்டேன், நான் எவ்வாறு முக்தி அடைய முடியும், நான் எவ்வாறு ஒரு பக்தி மிக்கவனாக மாற முடியும் என்று கேட்டதும் சுவாமி விவேகானந்தர் அந்த சுதிருக்கு, சுத்தானந்த சுவாமிக்கு சொன்னாராம், குரு சேவை மூலமாக உனக்கு எல்லாமே வாய்க்கும் என்று கூறினார். உடனே சுத்தானந்த சுவாமிக்கு ஒரே சந்தோஷமாகிவிட்டது. குரு சேவை நான் அதான் செய்து கொண்டிருக்கிறேன். சுவாமி விவேகானந்தருக்கு பாத சேவை அப்போது செய்து கொண்டிருந்தார். அப்படி என்றால் எனக்கு முக்தி நிச்சயம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அங்கும் சுவாமி விவேகானந்தர் ஒன்றை கவனிக்கிறார். குரு சேவை என்றால் என்ன தெரியுமா அப்படின்னு தன்னுடைய சீடரிடம் கேட்டுவிட்டு, நமது சங்கத்திற்கு, ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ண மிஷனுக்கு, அதாவது எப்போதுமே குருவிற்கு ஸ்தூல தேகத்திற்கு சேவை செய்ய முடியாது, எல்லோரும் சேவை செய்வதற்கான வாய்ப்பும் கிடைக்காது. ஆனால் ramakrishna madam, ராமகிருஷ்ண மிஷன் என்ற பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் ஸ்தூல தேகமாக கருதப்படும் மதிக்கப்படும் ramakrishna madam, ராமகிருஷ்ண மிஷன் இவற்றிற்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்கள் செய்வதுதான் சிறந்த குரு பக்தி என்பதை சுவாமி சுத்தானந்தருக்கு சுவாமிஜி விளக்கினார்.
இதை நாம் பார்க்கும் போது ஒவ்வொருவருக்கு தகுந்தாற்போல் சுவாமி விவேகானந்தர் கூற முடிகிறது. யாருக்கு என்ன குறைபாடோ அதை நிவர்த்தி செய்வதற்குத்தான் சுவாமி விவேகானந்தர் அவதரித்திருக்கிறார். நமக்கு என்ன குறைபாடு என்பதை நாம் அவதானித்து கவனித்து அவருடைய கருத்துக்களை இன்னும் ஆழமாக படிக்கும் போதே, வாசித்தல் என்று சொல்கிறார்கள், படித்தல் என்று சொல்லவில்லை. வாசித்தல் என்றால் அது சுவாசித்தலுக்கு சமம். அது போன்று படிக்கும் போது இதன் மூலமாக எனக்கு என்ன சொல்கிறீர்கள் சுவாமிஜி என்று அவருடைய கடிதங்களையோ அவருடைய உரைகளையோ படிக்க ஆரம்பித்தோம் என்றால் சுவாமி விவேகானந்தர் நமக்குள் புகுந்து நமக்கு வேண்டியவற்றை அருள்கிறார் என்பது பலருடைய அனுபவம். அந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.